ஆண்டவருடைய பட்சத்தில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. வெளியே கர்த்தருக்கு பண்டிகை என்றுதான் போர்டு இருக்கிறது, சபைக்குள்ளதான் இருக்கு. ஆனா சபைக்குள்ள இருந்து தேவனை ஆராதிக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் பிரசங்கம் கேட்கிறேன், ஜெபம் பண்றேன், கிறிஸ்தவ குடும்பத்தில் நல்ல சபையில் இருந்து கொண்டே சாத்தானுடைய பட்சத்தில் இருக்கிற கூட்டம் பெருகி கொண்டிருக்கிறது. நல்ல கவனிங்க, இது நம்ம வெளியே பார்க்கறதுக்கு, மனுஷன் பார்க்கறதுக்கு இதெல்லாம் ஆண்டுடைய பட்சத்தில் இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா உள்ள இருந்து கொண்டே சாத்தானுடைய பட்சத்தில் நிற்கிற ஒரு கூட்டம். ஆண்டவருக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும்ல. இந்த சீசன்ல தான் ஆண்டவர், அதாவது இந்த இந்த சத்தம் நான் நான் சொல்றேனே, திரும்ப திரும்ப என் காதுல கேட்க, ஆண்டவர் சும்மா யார் என் பக்கத்தில் இருக்கிறா கை தூக்கு இப்படி கேட்கல. இருதயம் நொறுங்கினவராக அப்படியே உடைஞ்சு, ஏ என் பக்கத்துல யாருமே இல்லையாப்பா, என் பக்கத்துல யாராவது ஒரு ஆள் போதும்டா, எனக்கு ஒரு ஆள் போதும். இந்த செத்து போன சபைகளுக்குள்ளே ஜீவனை கொண்டு போக, இந்த தேசத்திலே ஒரு பெரிய எழுப்புதலின் அக்கினியை நான் போட, இந்த தேசம் முழுவதையும் மறுரூபமாக்க எனக்கு ஒரே ஒரு மனிதன் போதும், எனக்கு ஒரு வாலிபன் போதும், ஒரு வாலிபன் மட்டும், ஒரு வாலிப தங்கச்சி. ஆண்டவரே நான் உன் பக்கத்தில் நிற்க நிற்க விரும்புகிறேன், I want to be on your side Lord அப்படின்னு ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், கர்த்தர் உங்களை கொண்டு இந்த தேசத்தை அசைக்க போகிறார்.